Shakti Crown.
இலங்கை தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் பிரம்மாண்ட ரியாலிட்டி போட்டி நிகழ்ச்சியாக திகழும் சக்தி கிரவுனின் இரண்டாவது அத்தியாயத்தின் ஆரம்பகட்ட குரல் தேர்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. கேகாலை மாவட்டம் ருவான்வெல்ல NM Perera ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்ற இன்றைய குரல் தேர்வுக்கு வயது வேறுபாடின்றி பலரும் பங்கு பற்றி தமது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
நானும் இதில் பெஸ்ட் எடுப்பேன்னு நம்புகிறேன். இதில் கலந்து கொண்டதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வாய்ப்பு தந்த சக்தி டிவிக்காக ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடையில் வெற்றி பெறாட்டியும் எனக்கு பாடுறது கிடைச்ச ரொம்ப சந்தோஷம்.
பாட்டு படிச்சிருக்கோம் குரூப்புங்களில். ஆனால் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எதிர்பார்த்துருக்கோம், கிடைக்கல. இது கிடைச்சிருக்கு.
இந்த தடவை எங்களோட ஊருக்கு வந்திருக்காங்க. Thank you சக்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை எப்படியாவது ஒரு முடிவோடு தான் இருக்கிறோம். வின் பண்ணுவோம்.
இசையில் பேரார்வம் உள்ளவர்களுக்கான சரியான களத்தை அமைத்து கொடுத்து சிறந்ததில் மிகச்சிறந்த குரலை உலகறியச் செய்யும் நோக்கில் சக்தி கிரவுன் சீசன் 2இன் இந்த பயணம் அமைய பெற்றுள்ளது.
ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும்.
கோயில் மணிய யாரு அடிக்கிறா, தூண்டா விளக்க யாரு ஏத்துறா?
அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமடி இந்த நிலம் போல சிலருக்கு தாம் மனசு இருக்கு, உலகமதில் நிலைச்சு இருக்கு.
காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை முதற்கட்ட குரல் தேர்வுகள் நடைபெறும் இடங்கள்: ஏப்ரல் 19ஆம் திகதி ஹட்டன் கோல்டன் மஹால் மண்டபம், ஏப்ரல் 20ஆம் திகதி கண்டி சிட்டி சென்டர், ஏப்ரல் 21ஆம் திகதி மாத்தளை மகாத்மா காந்தி சர்வதேச நிலையம், ஏப்ரல் 23ஆம் திகதி பண்டாரவளை இந்து கலாசார மண்டபம்.
Shakti Crown.